ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா Hotel Style Sambar Sadham எப்படி செய்யலான்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒன்றரை கப்பு அரிசி எடுத்திருக்கேன். அரிசி நான் சாதாரண பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேறு ஏதாவது அரிசி எடுத்துக்கலாம். பச்சரிசி இருந்தால் சீக்கிரமாக நல்லா குழைய வேகும், அதனால் நான் பச்சரிசி எடுத்திருக்கேன். அதே கப்பால் ஒரு ஒரு கிண்ணம் வந்து துவரம்பருப்பு போட்டிருக்கேன். இப்போ ரெண்டையுமே நல்லா கழுவிட்டு வரலாம் வாங்க. நல்லா கழுவிடுங்க. கழுவினதுக்கப்புறமா இதில் ஆறு கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நல்லா குழைய வேகும். ஆறு கப்பு தண்ணி ஊற்றிட்டு கூடவே மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா குக்கர் மூடி போட்டு மூடி வேக வச்சிடலாம் வாங்க. நீங்கள் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு நாலு பல் பூண்டு இடித்து போட்டிருக்கேன். இப்போ குக்கரை மூடி வேக வச்சிடலாம் வாங்க. இந்த பக்கம் சாம்பார் மசாலா ரெடி பண்ணுறோம் பண்ணலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு கப்பு மல்லி, முக்கால் கப்பு மிளகா, வரமிளகாவும் காஷ்மீரி சில்லியும் கலந்து எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் எல்லாம் சாம்பார் பொடி செஞ்சுருக்கீங்களா, எப்படி செய்கிறீங்க அப்படின்றது கமெண்ட் பண்ணுங்கள். சாம்பார் பொடி தனியாகவே நான் செஞ்சு விற்கிறேன். யாருக்காவது வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள். நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் துவரம்பருப்பு, மூ மூணு ஸ்பூன் உளுந்து, மூணு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வறுக்கணும், கருக விட்டுறக்கூடாது. கூடவே ஒரு சின்ன ஸ்பூனில் வெந்தயம், ஒரு சின்ன ஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன ஸ்பூன் மிளகு, குருமிளகு போட்டுக்கோங்க. இப்போ இதையும் நல்லா சேர்த்து அது கூடவே வறுத்துருங்க. பருப்பு கொஞ்சம் நல்லா செவந்ததுக்கப்புறம் தான் இதெல்லாம் சேர்க்கணும். ஏன்னா இதெல்லாம் சீக்கிரமே வறுபட்டுரும். அதனால் முதல்லையே சேர்க்கக்கூடாது, கருகிரும். நல்லா வறுத்ததுக்கப்புறமா நான் ஒரு ஸ்பூன் வந்து வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. லாஸ்ட்டாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தூளும் கருவேப்பிலையும் கடைசியாக சேர்த்து வறுத்து லைட்டாக வறு சூடு ஏறினா போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிகிட்டே கூட செய்யுங்க. இப்போ இதெல்லாம் வந்து எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து சாம்பார் சாதத்துக்கு பீன்ஸும் கேரட்டும் பொடியாக நறுக்கியிருக்கேன். கிழங்கு கிடையாது. நீங்கள் வேறு எந்த காய்கறி வேணுனாலுமே போட்டுக்கலாம். என்கிட்ட இருந்ததை இப்போ போட்டிருக்கேன்னா ஒரு வாணலியில் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு தாளித்து வெங்காயம் போடுங்க. வெங்காயத்தை நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வ வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளினா தக்காளியையும் நல்லா வதக்கிடுங்க. வதங்கினதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்க பீன்ஸும் கேரட்டையும் சேர்த்துக்கலாம் வாங்க. அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. நெக்ஸ்ட்டு புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணியை அதில் சேர்த்துட்டு உப்பு போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொஞ்சம் கொதிக்கையிலேயே நம்ம அரைச்சி வச்சுருக்க சாம்பார் மசாலாவை அதில் தூவி நல்லா கொதிக்க விடுங்க. காய் நல்லா வெந்ததுக்கப்புறமா அந்த பாருங்கள் நம்ம சாதத்தை போட்டுக்கலாம். சாதம் எப்படி நல்லா குழைய வெந்திருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வேகணும். இப்போ இதை எடுத்து வந்து நம்ம கொதிச்சுக்கிட்டு இருக்க அந்த சாம்பாரில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விடுங்க. இன்னும் தண்ணி வந்து தேவையான அளவு கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி கூடவே நெய் கொஞ்சம் ஊற்றுங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். கொத்தமல்லி பொடியாக அரிஞ்சு அதில் தூவி நல்லா கொதிக்க விடுங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சே கொதிக்க விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ரெடி ஆயிடுச்சு சூப்பரான ஹோட்டல் ஸ்டைலில் சாம்பார் சாதம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.